ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குலாம் ரம்ஜான் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு ரம்ஜான் சும்மா அல்டிமேட்டாக போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி இந்த டைம் மூணு இடத்துலேருந்து பிரியாணி கொடுத்துருந்தாங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணின்ட்டுலாம் வெரைட்டி ஒவ்வொன்றுமே சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு பிரியாணிக்கு இன்னொரு பிரியாணி ஈடே கட்ட முடியாதுங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ரம்ஜான் மாதிரி நான் எந்த ரம்ஜானுக்கும் பிரியாணியே சாப்பிட்டதில்ல. திருப்தியாக பிரியாணிலாம் சாப்பிட்டு நல்ல ஒரு தூக்கத்தையும் போட்டு ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கடலூர் மைதானத்தில் புத்தக கண்காட்சி போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கலாம் தான் வந்திருந்தோம். இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. ஸோ இன்றைக்கி விட்டால் மறுபடியெலாம் போக முடியாதுன்ட்டு உள்ளே வந்தால் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த கார்ட்டூன்ஸில் வச்சு அவ்வளோ அழகாக டெக்கரேட்லாம் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அவெஞ்சர்ஸ் டீமையே உள்ளே இழுத்து வச்சுருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதெல்லாம் பார்க்கவே அப்படியே கேப்டன் அமெரிக்காலாம் பார்க்க அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருந்துச்சு. அவெஞ்சர்ஸ் டுடே லாஸ்ட் டேட் அப்படிங்கிறனால ஃபங்க்ஷன்லாம் கண்டக்ட் பண்ணி இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் மட்டும் கிட்டத்தட்ட நான் உள்ளே போயிட்டு வெளியே வர வரைக்குமே எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஓ my God, இவங்களாம் எப்படி தான் இப்படி பேசுகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த டிஃபன் வகைகள் மட்டும் உள்ள 150 இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. எனக்கு ஒரே ஷாக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் 50, 50 கூட இருக்காதுங்க. எனக்குலாம் ஒரு 20 தெரியும். அதுக்கு கம்மியாக கூட சொல்லாம அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நான் வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்மளும் இன்னைக்கு அடுப்பையே பற்ற வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் வந்தோடனே டீயை போட சொல்லிட்டாங்க. ஓ my God, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் போச்சு. நம்ம இன்னைக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலான்னு பார்த்தா நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி சரி டீயை போட்டு கொடுத்துட்டு இருக்கிற பிரியாணியை கொஞ்சம் நல்லா சாப்பிட்டாச்சுங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா இருந்தனால ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டாச்சு. வெளியே எல்லாத்துட்டையும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் காலையிலக்கு குடிக்க சீரக தண்ணி இதெல்லாம் போட்டு வச்சுட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டதுனால சுடு தண்ணியில் லெமன் புழிஞ்சு கூட இந்துப்புலாம் கலந்து குடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த ரம்ஜான் உங்களுக்கு எப்படி போச்சு?